بسم الله الرحمن الرحيم.
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் இந்த திருமண உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும் இந்த திருமண நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகழ்த்துமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் இவ்வுலகில் நாம் மனித சமுதாயமாக படைக்கப்பட்டு இந்த மனித சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக இந்த மனிதர்கள் அனைவர்களுமே படைத்த இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும், படைத்தவனுடைய கடமைகளை புரிந்து கொள்ள வேண்டும், படைத்தவனுக்கு அஞ்சிய ஒரு வாழ்க்கையை இந்த மனித சமூகம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவன் உலகத்தாருக்கு வழங்கியிருக்கின்றார். ஏக இறைவனால் வழங்கப்பட்ட இந்த மார்க்கத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் அவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளின் மூலமாகவும் இறைவன் இந்த மார்க்கத்தை உலகத்தாருக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். எனவே படைத்த அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தையும் அவனுடைய திருப்தியையும் மன்னிப்பையும் பெற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்வில் இறைவன் இந்த உலகத்தாருக்கு வழங்கிய குர்ஆன் சொல்கின்ற கடமைகளை, குர்ஆன் சொல்கின்ற போதனைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று அவனால் அனுப்பப்பட்ட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனின் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் இந்த உலகத்தில் இறைவன் படைத்திருப்பது அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்பதற்காக. படைத்த அல்லாஹுவை எந்த சமூகம் வணங்குகிறதோ நிச்சயமாக அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் படைத்தவனுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக மாறுவார்கள். மனிதன் உலக வாழ்க்கையில் சிறந்தவராக மாற்றப்பட வேண்டும் என்றால் படைத்தவன் திருமறை குர்ஆனின் மூலமாக போதிக்கின்ற போதனையின் அடிப்படையில் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். படைத்தவன் விரும்புகின்ற அடிப்படையில் வாழுகின்ற வாழ்க்கைதான் இம்மையில் பலன் தரும், நாளை மஹ்ஷர் மைதானத்தில் நமக்கு வெற்றியை அள்ளி கொடுக்கும் என்பதில் எந்த மறுப்பும் மாற்றமும் கிடையாது. அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் நமக்கு மிகப்பெரிய அற்புதமான அருள் கொடையாக தீனுல் இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறார். அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்ன தீன இந்தல்லாஹ் இஸ்லாம். உலகத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மார்க்கம் இஸ்லாம். வமன் யப்தகி கைரல் இஸ்லாம தீனன் ஃபலா யுக்பல மின்ஹு. அல்லாஹ் கொடுத்த இந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு வேறொரு பாதையில் சென்றால் அவர்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மின் மீது இறைவன் தொழுகை, நோன்பு, ஜக்காத் போன்ற எல்லாவற்றையும் கடமையாக்கிய இறைவன் தான் நம்மை இந்த உலகத்தில் மனிதர்களாக படைத்து நமக்கு இந்த உலக வாழ்க்கையில் இன்பத்தை அனுபவித்துக் கொள்வதற்காக, சுகத்தை அனுபவித்துக் கொள்வதற்காக திருமணம் என்கின்ற ஒரு ஆழமான ஒரு அற்புதமான ஒரு உறவை இறைவன் தான் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறான். இதை நம் மனதில் நன்றாக பதிய வைக்க வேண்டும். திருமணம் உலகத்தில் மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அல்ல. நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன் தான் திருமணம் என்கின்ற உறவை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் கொடுத்த அந்த அருள்கொடைகளை இதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன, இதனால் கிடைக்கக்கூடிய லாபம் என்ன, இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு திருமுறையை ஏற்படுத்தக்கூடியது, இவைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு குர்ஆனின் மூலமாக கூறுகின்றார். எனவேதான் திருமணத்தை ஒரு அற்புதமாக ஒரு அத்தாட்சியாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَةً. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், உங்களில் இருந்து உங்கள் மனைவிமார்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். எதற்காக? லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் மன நிம்மதியை பெற்றுக் கொள்வதற்காக, இன்பத்தை அடைந்து கொள்வதற்காக, உங்கள் இருவருக்கும் மத்தியில் மஹப்பத்தை, அன்பை உருவாக்கி கொள்வதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த திருமணத்தை ஒரு அத்தாட்சி என்று குறிப்பிடுகிறான். மனிதனுடைய அன்பல்ல, இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக இந்த திருமணத்தினுடைய வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு உறவு, கணவன் மனைவி என்கின்ற இந்த உறவை மனிதர்கள் உருவாக்குவதற்கு முன்னால் படைத்த இறைவன் தான் நமக்கு அறிவுரை செய்கின்றான். இதன் மூலியமாக நீங்கள் மானக்கேடான காரியத்திலிருந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும், படைத்தவனுக்கு அடிபணிய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் உங்களுக்கு திருமணம் என்கின்ற ஒரு உறவு உலகத்தில் வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் இஸ்லாம் மிக ஆழமாக போதிக்கிறது. அப்ப திருமணம் என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. அப்ப அந்த திருமணத்தை செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா குர்ஆனில் இருந்து மணமகனுக்கு தான் கட்டளை போடுகின்றார். மணமகன் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒன்று. அல்லாஹு தஆலா வஆத்துன் நிசா ஸதகாத்திஹின்ன நிஹலா. திருமணம் என்றால் ஒரு மணமகன் மணமகளுக்கு கொடுக்க வேண்டிய மகரை கொடுத்துதான் திருமணம் செய்ய வேண்டும். மணமகன் தான் ஒரு மணப்பெண்ணுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது, கதையல்ல, அல்லாஹ்வுடைய வேதம் சொல்கிறது. எதை நாம் வீட்டில் வைத்திருக்கிறோமோ, எதை நாம் அன்றாட தொழுகையிலே ஓதுகின்றோமோ, எதை நம்முடைய வாழ்க்கையில் மறுமையில் பரிந்துரை பேசும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ, அந்த குர்ஆன் சொல்கிறது, ஆணை பெற்றவர்களே, பெற்றோர்களே, மணமகனே, வஆத்து நிசா சதகாத்திஹின்ன நிஹலா, நீ திருமணம் செய்வதாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு உரிய உரிமையை கொடுக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு தான் இருக்கிறது. நீ அவர்களிடமிருந்து வாங்குவதற்கு எந்த உரிமையும் கிடையாது. இதை இஸ்லாம் அல்லாதவர்கள் படிக்கிறார்கள், ஆய்வு செய்கிறார்கள், பேசுகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமணம் என்றால் மணமகன் தான் மணமகளுடைய தேவைக்கு கொடுக்க வேண்டும் என்று பேசக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே என்று அவர்களுடைய பிரச்சாரம் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆனா ஈமான் கொண்ட நம்முடைய நிலை என்ன? நாம் என்று யோசித்து சிந்தித்து கடமையை செயல்படுத்த வேண்டும். அப்ப ஒரு மணமகன் மணமகளுக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மணமகனுக்கு அல்லாஹ் தஆலா வலிமையை கொடுத்திருக்கிறார். அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பையும் ஒரு மகத்துவத்தையும் அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நீங்கள் திருமணம் என்றால், உலக அளவில் திருமணம் என்றால் ஒரு மணமகன் தான் மணமகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு உயர்வான மார்க்கம் இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. இதற்கு மாற்றமாக நாம் மணமகன் கொடுக்காமல் மண மகளிடத்திலிருந்து யாரெல்லாம் எதை நாம் அநியாயமாக பெறுகிறோமோ நாளை மறுமையில் தப்பவே முடியாது. மறைமுகமாக வாங்கினாலும் சரி, நீங்கள் வெளிப்படையாக வாங்கினாலும் சரி, அல்லாஹ்வுடைய கேமராவில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, வானவர்கள் மூலியமாக எழுதப்படுகிறது. எந்த பெண் வீட்டில் நீங்கள் பேரம் பேசி கட்டாயப்படுத்தி சிரமப்படுத்தி வாங்கினீர்களோ அதெல்லாம் நாளை மறுமையில் அல்லாஹ் சபையில கொண்டு வந்து வச்சிருவான். இதனிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அல்லாஹு தஆலா ஆண் மகனுக்கு மிக உயர்வை கொடுத்தான். நீ கொடு, நீ நிற்கக்கூடியவன், விரும்பக்கூடியவன், உனக்காக அந்த பெண்மணி தியாகம் செய்ய வருகிறான். ஆசைப்பட்ட இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பெண்மணி உனக்காக குடும்பத்தை விட்டு, சகோதரனை விட்டு, சகோதரியை விட்டு, தாயை விட்டு உனக்கு அடிபணிந்து உன்னோடு வருகிறாள் என்றால் அவளை நீ விலை பேசி விடாதே, அவளுக்கு நீ அடிமையாக்கி விடாதே, அவளை கேவலமாக நினைத்து விடாதே. இதைதான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொன்னார்கள், இன்ன ஔராத்திக்கும், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பெண் மக்கள் இருக்கிறார்களே அவர்கள் அமானிதம், அவர்களை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லை மீறினால் நாளை மறுமையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது என்று உலகத்திற்கு அறிவுரை உறுத்திய மனித உரிமையை, பெண் உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு மார்க்கம் உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாம். அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனை அவ்வளவு வலுமிக்கது. எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு குர்ஆனில் இருந்து சொல்கிறான், நீங்கள் திருமணம் செய்வதாக இருந்தால் மணமகளுக்கு அவருடைய தேவையை கொடுங்கள். கணவனுடைய கடமை, நீ அவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும், படுக்க இடம் கொடுக்க வேண்டும், உடைத்து ஆடை கொடுக்க வேண்டும். நீ உண்ணும் பொழுது அவனோடு சேர்த்து அவனுக்கு உணவை அளிக்க வேண்டும். வலா தத்ரிபில் வஜ்ஹ, அவளுடைய முகத்தில் நீ அடிக்க கூடாது. மணமகனுக்கு இஸ்லாம் சொல்கின்ற கட்டாய கடமை, உன் மகனவியை நீ முகத்தில் அடிக்காதே, நாலு பேருக்கு முன்னால் தண்டிக்காதே. அழகான ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய மார்க்கம். அதனால் தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்ணை நீங்கள் தேர்வு செய்வதாக இருந்தால்
அந்த பெண் உங்களில் மார்க்கமுடைய பெண்ணாக, நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய பெண் ஐந்து வேளை தொழக்கூடிய பெண்ணா, ஐந்து வேளை தன்னுடைய வாழ்க்கையில் குர்ஆனை ஓதக்கூடிய பெண்ணா, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு எழுந்திருக்கக்கூடிய பெண்ணா, ஒரு கணவன் ஐந்து வேளை தொழுகின்றானா, நல்லொழுக்கத்தை பாருங்கள். இதுதான் நிலையானது, இதுதான் நிரந்தரமானது, இதுதான் உங்களுடைய மண்ணறைக்கு வரும், இதுதான் நாளை மறுமைக்கு வரும். இப்படி மணமகனை மணமகளையும் தட்டி பாருங்கள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. வம்சத்தையும் வசதி வாய்ப்பையும் பெருமையும் தேடாதீர்கள். இது ஐயாம ஜாஹிலியாவில் உள்ள மடமை காலத்தினுடைய பழக்க வழக்கங்கள். நீங்கள் பார்க்க வேண்டியது நல்லொழுக்கம் இருக்கிறதா, என் பிள்ளை ஃபஜ்ர் தொழுகிறதா, என் பிள்ளை ஐந்து வேளை தொழுகிறதா, இதை பாருங்கள். குடும்பம் பரக்கத்தை பெற்றுத் தரும், குடும்பத்தில் வளர்ச்சி ஏற்படும், குடும்பத்தில் இன்பம் ஏற்படும். எனவேதான் அல்லாஹு தஆலா குர்ஆனின் மூலமாக மணமகனை உயர்த்தி சொல்லுகின்றான், மணமகனே நீ பெண்ணுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விடு. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள போகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதரை பார்த்து கேட்டார், அந்த பெண்ணுக்கு நீ என்னப்பா கொடுக்க போற? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்களில் வறுமையில் இருந்தவங்க இருக்காங்க, பணக்காரரும் இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கும் பொழுது அவர் சொன்னார், லா இல்லா இசாரி, நான் உடுத்திருக்கிற ஆடையை தவிர ஒண்ணுமே இல்லை யா ரசூலல்லாஹ். ஆனால் அப்படி திருமணம் செய்ய முடியாதுப்பா, உன்னால் ஏதாவது கொடுத்துதாவா திருமணம் செய்யணும். மணமகன்னா கொடுக்கிற உரிமையை இஸ்லாம் உனக்கு கொடுத்திருக்கு. நீ போய் வீட்டுல ஒரு இரும்பினால் ஆன மோதிரத்தையாவது எடுத்துட்டு வானாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால யா ரசூலல்லாஹ் மா இந்தி, உடுத்திருக்கிற ஆடை மட்டும் தான் இருக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தோழரை பார்த்து கேட்டார்கள், ஹல் மஅக மினல் குர்ஆன், உனக்கு குர்ஆன் ஓத தெரியுமா? நீ எத்தனை மாப்பிள்ளை கேட்பீங்க குர்ஆன் ஓத தெரியுமா? எல்லா படிப்பும் இருக்கும், பிஏ இருக்கும், பிஎஸ்சி இருக்கும். அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓத தெரியாத என் சமூகம் இந்த உலகத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், ஹல் மஅக மினல் குர்ஆன், குர்ஆன்ல ஏதாவது சின்ன சூரா தெரியுமா? அப்ப அந்த தோழர் சொல்றார், யா ரசூலல்லாஹ், இன்ன இன்ன சூறாக்கள் எனக்கு தெரியும் யா ரசூலல்லாஹ். உடனே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்து மல்லத்துஹா, இந்த குர்ஆனுடைய வசனத்தை அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்து, இந்த கற்றுக் கொடுத்ததிலேயே அந்த பெண்ணுக்கு மகராக வைத்து திருமணம் செய்து வைக்கிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்ற விஷயங்கள் உலகத்தில் நீங்கள் எந்த உயர்தரமான கல்வித்துறையை சென்று படித்தாலும் இந்த கல்விகளை கற்க முடியாது. இந்த கல்விகளை நீங்கள் கற்பதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரிடம்தான் இருக்கிறது. உலகத்திற்கு எவ்வளவு ஒரு உயர்வை மணமகனுக்கு இஸ்லாம் கொடுத்தது, நீ கொடுத்து திருமணம் செய். அதே போன்றுதான் அந்த திருமண நேரத்தில் அந்த திருமண நேரத்தில் நாம் விரும்பியவர்களை அழைக்கும் பொழுது அவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய, விருந்து உபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு கடமையும் ஒரு பொறுப்பும் மணமகனுக்குத்தான் இருக்கிறது, மணமகளுக்கு அல்ல. அவர்களிடம் வாங்கக்கூடாது, அவர்களுடைய பேரம் பேசக்கூடாது, அவர்களுக்கு இருக்கிற அந்த உரிமையை நாம் பறிக்க கூடாது. இஸ்லாமிய ஷரீஅத் சொல்கிறது.
ஒரு மணமகன் தான் அந்த வரக்கூடிய திருமண நேரங்களில் அவர்களுக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு நீங்கள் உபசரத்தை கொடுக்க வேண்டும். மனம் மணமகளுடைய புறத்திலிருந்து அதை நீங்கள் வாங்கினாதீங்க. நீங்க மறைமுகமா வாங்கினாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறார், வானவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே மறைத்தால் நாளை வறுமையில் யாரும் நம்மை காப்பாற்ற வரமாட்டார்கள். நம்மை காப்பாற்றுவது நாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சுவது மட்டும்தான். அதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு குத்துபாக்களையும் நீங்க திருமணத்தில் கேட்கிறீங்களே, யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா வ கூலு கௌலன் சதீதா. என்ன அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான்? ஈமான் கொண்டவர்களே, மனிதர்களே, அல்லாஹ்வை கொஞ்சம் பயந்துங்கப்பா, அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்துடாதீங்கப்பா. அல்லாஹ்வுடைய பயம் இருந்தா சொர்க்கம் போக முடியும். நீ என்னத்தை மறைச்சாலும் அல்லாஹ் நாளை மறுமையிலே போட்டு உடைத்துடுவான் என்றதுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் திருமண சபைகளில உட்காரும் பொழுதெல்லாம் எப்போதும் இந்த சமுதாயத்தை நோக்கி யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்ற இறைவசனத்தை கேட்டு கேட்டு மடிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட்டதா? அன்பிற்குரியவர்களே, மாற்றம் வராத வரை மண்ணறையில் பாதுகாப்பு கிடைக்காது. மாற்றம் வந்தால்தான் மண்ணறையில் பாதுகாப்பு கிடைக்கும். எனவே திருமண விருந்தை ஒரு இஸ்லாமிய ஷரியத்தில் மணமகன் கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே திருமணம் என்ற உடனே மணமகன் தான் அந்த பெண்ணுக்கு மகர் கொடுக்க வேண்டும், அவருடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். அதே போன்று திருமண நேரத்தில் அந்த வந்து வரக்கூடியவர்களுக்கு விருந்து உபச்சாரம் செய்யக்கூடிய பண்புகளை இஸ்லாம் மணமகனுக்குத்தான் கொடுத்திருக்கிறது, அவன் தான் கொடுக்க வேண்டும். இதுதான் இஸ்லாமிய ஷரியத். இதுதான் இந்த உலகத்திற்கு அறிவுறுத்திய உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல். அவர்களுடைய வழிகாட்டலை விட்டால் மறுமையில் நம்மை தப்பிக்க வைக்க யாராலையும் இயலாது. அதே போன்றுதான் இந்த திருமண நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று துஆ. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மணமக்களுடைய ஹக்கிலே துஆ செய்தாங்க. ஏன்? இவங்க ஒரு புதிய உறவை ஆரம்பிக்க போறாங்க. நம்மளை விட அதிகம் கவலைப்பட்டவர்கள் யார் இந்த உம்மத்திற்கு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறந்த நாட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்து போனவர்கள், பல கஷ்ட போர்க்களங்களை கலந்து கொண்டவர்கள், பல போர்க்களத்திற்கு தலைமை வகித்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த தூதர் இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் வரக்கூடிய புதுமக மணமக்கள் நல்ல ஒரு சந்தோஷத்தோடு வாழணும், அவங்களுக்கு பரக்கத்து கிடைக்கணும், அபிவிருத்தி கிடைக்கணும், அந்த குடும்பம் செழிப்பாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆழமான துவாவை இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தான் அறிவிக்கிறார். திருமண நேரத்துக்கு நீங்க வர்றீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுடைய வாழ்க்கையில் பிரார்த்தனை செய்யுங்க, துஆ செய்யுங்க. துஆ ரொம்ப முக்கியமானது. ஒரு அடியானுக்கும் இறைவனுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு பிரார்த்தனை. அல்லாஹ்ட்ட கேளுங்க. வகால ரப்புக்கும் அத்ஊனி ஃபஸ்தஜிப், நீங்க கேளுங்க, உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன் கூறுகிறார். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மணமக்களை பார்க்கிறீங்களா? பாரகல்லாஹு லக வபாரக அலைக வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். யா அல்லாஹ், இவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய்வாயாக, இவர்கள் இருவரையும் நல்ல விஷயத்தில் ஒன்று இணைப்பானாக. இதை விட உயர்ந்த துவா உலகத்தில் யாராலையுமே சொல்ல முடியாது, யாரும் அப்படி நம்பவும் கூடாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ். நாம் அல்லாஹ்ட்ட சாட்சி சொல்றோம், யா அல்லாஹ் வணக்கத்திற்குரிய உன்னை தவிர வேறு யாரும் இல்ல, உன்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி சொல்கிறேன். அந்த தூதர் எந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்களோ, அந்த தூதர் திருமணத்தில் ஓத வேண்டும் என்று வலியுறுத்தினார்களோ, அந்த தூதருடைய பரக்கத்து பொருந்திய துவா பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமுடித்த மனைவிகளுக்கு ஓதப்பட்ட பிரார்த்தனைகள், அவர்களோடு உயிரை தியாகம் செய்த பல சஹாபாக்கள், அஷ்ரத்துல் முபஷ்ஷரா சுபை செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்கள், நான்கு கலீஃபாக்கள், எல்லா சஹாபாக்களுக்கும் திருமண நேரத்தில் ஓதப்பட்ட பிரார்த்தனை பாரக்கல்லாஹு லக பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட ஒரு துவா, அந்த குடும்பத்தில் அல்லாஹ் பரக்கத்தை செய்வானாக, ரெண்டு பேரையும் நல்ல விதமான வைப்பானாக, அந்த உறவு செழிப்பாகட்டும் என்று பரக்கத்துக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு குடும்பத்தினுடைய உறவு துவங்குவது பரக்கத்து பொருந்தியாக ஆக்கப்படுவதற்கு வழிகாட்டிய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரார்த்தனை இது மட்டுமே தான். இதைதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாழ்ந்த மறைந்த மூத்த மார்க்க அறிஞர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, எல்லா இமாம்களும் இந்த உலகத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துஆ ஓதினார்களோ அந்த துஆ தான் ஓதணும் சொன்னாங்க. இதா சஹல் ஹதீஸு ஃபஹுவ மதஹபி. அல்லாஹ்வுடைய தூதர் எதை ஓதினாங்களோ அதுதான்பா என்னுடைய பாதை. யாரு? இமாம்கள், உயர்ந்த இமாம்கள், கண்ணியத்திற்குரியவர்கள். நான்கு இமாம்களும் தெளிவா சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன ஓதினாங்க பாருங்க, அதுதான் என்னுடைய வழிமுறை, அதை நீங்கள் பின்பற்றினால்தான் இமாம் சொன்னதற்கு நீங்கள் அடையாளம் என்று அழகாக தெளிவுரை செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அப்ப உலகம் தெரிந்த விஷயம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குடும்பத்திற்கு ஒரு மணமகனுக்கும் மணமகளுக்கும் பயன் தரக்கூடிய, அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய, பலனை தரக்கூடிய, மறுமையில் வெற்றி பெறக்கூடிய, மறுமையில் இன்பத்தை தரக்கூடிய, மஹ்ஷர் மைதானத்தில் தரக்கூடிய, கபரில் தரக்கூடிய எல்லா அபிவிருத்தியும் பெற்று தரக்கூடிய பரக்கத்து பொருந்திய ஒரு பிரார்த்தனை உலகத்தில் யாராலும் கற்றுக் கொடுக்க முடியாத அளவிற்கு மிக ஆழம் நிறைந்த பிரார்த்தனை தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு கவலைப்பட்டு அறிவித்த அந்த துவாவையை இந்த உம்மத் பற்றி பிடிக்க வேண்டும். எவர் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவை பற்றி பிடிக்கிறார்களோ நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் நாளை மறுமையில் வெற்றி பெற முடியும். அந்த தூதர் சொன்ன அந்த பிரார்த்தனையை அறிந்து மனதிலே பதிவு வைப்போம். ஒவ்வொரு இஸ்லாமிய சமூகமும் இறுதி தூதரால் போதிக்கப்பட்ட இந்த பாரக் அல்லாஹ் லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர், இதைதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஓதினார்கள், சஹாபாக்கள் ஓதினார்கள், தாபியின் ஓதினார்கள், தப தாபியின் ஓதினார்கள், முன்னால் வாழ்ந்த இமாம்களும் வழிகாட்டிய அமல் இதுவேதான். எனவே இப்படிப்பட்ட ஒவ்வொரு திருமணங்களிலும் நபியினுடைய வார்த்தைக்கு மதிப்பளிப்போம், நபியை நேசிப்போம். அல்லாஹ் சொல்றா, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி. நபியே, இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, நீங்க அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் முஹம்மது நபி எந்த துஆவை ஓதினாரோ அதை நீங்க பின்பற்றுங்க, அல்லாஹ் உங்களை நேசிப்பா, அல்லாஹ் உங்களை மன்னிப்பா என்று அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்தில் ஆழமான விஷயத்தை கூறுகின்றார். எனவே அல்லாஹ்வுடைய பேச்சும் நபியினுடைய போதனைகளும் நமக்கு மறுமையில் வெற்றி தரக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் உயர்வு மிக்கது என்று நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய உம்மத்தாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.